இதில் பிரம்மாவின் ஒரு புத்திரரான சனத்குமாரர் எவ்வித ஆசையும் இல்லாதவர், மகா ஞானி, உள்ளும் புறமும் எல்லாம் ஒன்று என்று சதா காலமும் உணர்ந்திருந்தவர். இப்படிப்பட்டவருக்கு விசித்திரமான கனவு ஒன்று வந்தது. கனவில் தேவர்களும் அசுரர்களும் சண்டை போட்டுக்கொள்கிறார்கள். அதில் இந்த சனத்குமாரர் தேவ சேனாதிபதியாக யுத்தம் செய்து அசுரர்களை எல்லாம் சம்ஹாரம் செய்கின்றார். திடுக்கிட்டு எழுந்த சனாதனர் ஆச்சரியப்பட்டு இந்த கனவை பற்றி தன் தந்தையான பிரம்மதேவரிடம் சொல்கிறார். அதற்கு பிரம்மதேவர், குழந்தாய், நீ பூர்வ ஜென்மத்தில் வேத அத்தியாயனம் செய்தாய். அதில் தேவ அசுரர்கள் யுத்தம் வருவது போல் உன் மனசில் ஆழ பதிந்துவிட்டது. வேதத்தில் உனக்கு இருந்த ஆழ்ந்த பிடிமானத்தால் அசுரர்களை எல்லாம் நாமே சம்மாரம் செய்துவிட மாட்டோமா என்று பூர்வ ஜென்மத்தில் ஆத்திரப்பட்டாய். அதுதான் உனக்கு இந்த ஜென்மாவில் தொடர்ந்து கனவாக வருகின்றது என்றார் பிரம்மா. மேலும் நீ பிரம்ம ஞானி, உனக்கு கனவில் என்ன வந்தாலும் அது ஒரு நாள் நிஜமாகவே நடந்துவிடும். நீ யதார்த்தமாகவே ஒரு நாள் தேவசேனாதிபதியாக அசுர சம்ஹாரம் செய்யத்தான் போகிறாய். இந்த ஜென்மத்தில் நீ ஞானியாகி தேவர் அசுரர் எல்லாம் ஒரே பிரம்மம் என்று இருப்பதால் இன்னொரு ஜென்மா எடுத்து இதை செய்ய போகிறாய் என்றார். பரம சத்தியத்திலே ஸ்திரமாக நின்ற சனத்குமாரர் எதை நினைத்தாலும் கனவில் நினைத்தால் கூட அது சாத்தியமாகிவிடும். ஆத்ம ஞானம் பெற்ற சனாதனர் ஆத்மார்த்தமாக பரபிரம்மத்தை தன்னில் தானாக அனுபவித்து கொண்டு உட்கார்ந்து விட்டார். உலகெல்லாம் அவருக்கு சொப்பனமாகி விட்டதால் இந்த கனவை பற்றி மறந்துவிட்டார்.